ஜோதிட அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பு வணக்கம். அப்ப புத்திரதோஷம் ஆணுடைய ஜாதகத்துல தான் பார்க்கணும். புத்திரத்துக்கு கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஆணுக்கு இருக்குது. அப்ப அந்த ஆண் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய புத்திரதோஷம் எதன் மூலியமாக உருவாகும் அப்படின்னா thithi மூலியமாக உருவாக்குவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் முடக்காதிபதியானாலோ அவயோகியானாலோ ஐந்தாம் பாவக அதிபதி பாதிக்கப்பட்டாலோ புத்திரதோஷம் உண்டு. புத்திரதோஷம் உண்டு, புத்திர சோகமும் உண்டு. ஆனால் இது ஐந்தாம் பாவகம் பாதிக்கப்படாமல் இருந்தாலோ thithi பாதிக்கப்படாமல் இருந்தாலோ, நம்ம சொல்லக்கூடிய thithi பெண்ணை சொல்லக்கூடிய thithi பாதிக்கப்படாமல் இருந்தாலோ, அதையும் மீறி டெப்தா ஒரு ஆணுடைய ஜாதகத்துல எந்த பாவக கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஆணுக்கு வீரிய தைரிய தன்மத்தினுடைய ஸ்தானம் குறைந்திருக்கும் என்பது கணக்கு நம்ம பார்க்கணும். பெரும்பாலும் பெண்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட கோளாறுகள் இருந்தால் மட்டும்தான் புத்திரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் இருப்பது இருக்குமே ஒழிய, பெண்களுக்கு இந்த வந்தியா தோஷம் காக வந்தியா தோஷம் தவிர மற்ற எல்லா வகையிலையும் பெண்களுக்கு புத்திர தோஷம் இல்லை, மலட்டுத்தன்மை கிடையாது. அப்ப ஒரு பெண்ணுக்கு கரு உருவாகிறதுக்கு அந்த கணவனுடைய ஜாதகத்தை வைத்து அந்த ஜாதகருடைய புத்திர தோஷத்தை வைத்துத்தான் புத்திரஸ்தானத்துக்கு உண்டான கிரக அமைப்புகளை நாம் சொல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆயுள் பாவகத்திற்கு நம்ம ஏற்கனவே பொது விதியை ஒண்ணு சொல்லியிருக்கிறோம். ஆயுள் பாவகத்திற்கு உண்டான பொது விதி என்ன? ஒரு திசை ஒரு ஜனன ஜாதகத்திற்கு ஜாதகர் பார்க்கப்படக்கூடிய காலகட்டத்துல ஒரு திசை தொடங்கும் பொழுதும் அல்லது ஒரு திசை முடியும் பொழுதும், ஒரு திசை முடிவுற்ற திசையவோ ஜனன ஜாதகத்துல முடிவுற்று போடக்கூடிய திசாநாதனையோ அல்லது உதயமாகக்கூடிய திசாநாதனையோ கோச்சார சனி பார்த்தால் அவர்களுக்கு ஆயுள் பலம் உண்டு. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதை நீங்க வந்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து முக்கியமான பொருத்தம். இந்த ரெண்டு பேருக்குமே ஆண் பெண் ஜாதகத்தினுடைய ரெண்டு பேர்த்துக்குமே இதை நம்ம கணக்கு போட்டு பார்த்துக்கிறணும். புத்திர சாணத்தினுடைய நிலைப்பாடு, புத்திரம் இருக்குதா இல்லையா அப்படின்றத ஒரு காரணம், புத்திர காரகன் வந்து எப்போ உருவாவான் என்ன பண்ணுவான் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்துட்டு புத்திர சந்தான பிராப்தி, புத்திர தோஷம், புத்திர சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அமைப்புகளுக்கு நாம் முக்கியமாக நாம் என்ன திருமண பொருத்தத்துல முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், இதை பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல thithi, என்ன திதியில் பிறந்தவர்களுக்கு புத்திர சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான தடைகள் வரும் அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு, அதுக்கப்புறம் பாவகத்துல எந்த பாவகம் பாதிக்கப்படும்னு பார்த்துட்டு, அதாவது கிரகங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரகங்கள் எந்த கிரகத்துக்கு உண்டான கணக்குகள் ஒரு மனிதனுக்கு வந்து ஆண்மைத்தன்மை குறைபற்றவனாகவோ ஆண்மைத்தன்மை இருந்தாலும் வீரியம் இல்லாதவனாகவோ அந்த கருவனுடைய உயிர்த்தன்மை இல்லாதவனா இருக்கிறாங்கன்னா என்னவென்ற விஷயத்தை தெளிவா பார்த்துட்டு puthira bakiyam அறிதல். ஒருவருக்கு திருமணமாகி 3 வருஷம் 5 வருஷம் 7 வருஷம் puthira bakiyam இல்லாமல் போனால் அவர்கள் சஷ்டி திதியில் திதிகளில் வந்து சஷ்டி திதியில் பிறந்தவர்களுக்கு புத்திர பாக்கியத்தினுடைய தன்மை பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
திதிகளில் சஷ்டி திதி. அது மாதிரி திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆண் பெண் இருவரும் சஷ்டி திதியாக ஒரே திதியாக இருந்தால் இணைக்கக்கூடாது, உறுதியாக இணைக்கக்கூடாது. அது எந்த விதமான மாற்றமும் இல்லை. குழந்தை பிறந்தாலும் அந்த குழந்தையின் மூலியமாக ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படும். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சஷ்டி திதிக்கு சூனியாதிபதி மேசராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும், காலபுருஷ தத்துவப்படி 5வது ராசி மண்டலம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் திதி சூனிய அதிபதிகளாக வருகிறார்கள். அப்ப ஆத்மாவுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் அந்த ஆத்மாவை இயக்கக்கூடிய செவ்வாயும் அதை சூனியம் அடைகின்ற காரணத்தினால் சஷ்டி திதியில் காரணத்தினால் அப்ப சஷ்டி திதியில் பிறந்த ஆணையும் பெண்ணையும் இணைக்கக்கூடாது என்பது ஒரு கணக்கு. அடுத்தபடியாக ஆணுக்கு திருமண பொருத்தத்தில் திருமண சம்பந்தப்பட்ட குழந்தை பாக்கிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை எப்பொழுது வரும் கேட்டீங்கன்னா, பெண்ணுக்கு 9ஆம் பாவகம் முடக்காகவும் ஆணுக்கு 10ஆம் பாவகம் முடக்காகவும் வரக்கூடாது. அதுக்கு அடுத்தபடியாக முக்கியமாக ஆணுடைய ஜாதகத்தில் 5ஆம் பாவகம் முடக்கு கிரகத்தை கவனிக்க வேண்டும். ஆணுக்கு 5ஆம் இடம் முடக்காதிபதி ஆனாலும் பிரச்சனை. இது காமனா இருக்கக்கூடிய பொதுவான விதிமுறைகள். புத்திர தோஷத்தை அறிந்து கொள்வதற்கு பொதுவான விதிமுறைகள் இந்த விதிமுறைகள். இதை காட்டிலும் மிக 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 முக்கியமாக ரொம்ப சூட்சுமமான விதிமுறை ஒன்று உள்ளது. ஆணுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய வீரிய தைரிய கிரகம், அழி கிரகம் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், புதன் பகவான், கேது பகவான் இந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கக்கூடாது. இப்ப இது ஆண் jathagam, இது உதாரண ஜாதகமா போடுற ஆண் jathagam. இந்த ஜாதகத்திற்கு லக்கணம் கன்னி லக்கணம். 3ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? செவ்வாய். 3ஆம் இட அதிபதி. இப்ப செவ்வாய் எங்க நிக்கிறான்? யாருடைய நட்சத்திரம் நிக்கிறான்? அசுவதி நட்சத்திரத்துல நிக்கிறான்னு வச்சுக்கிறோங்க. அப்ப அலிகிரகம் எந்த நட்சத்திரம்? அசுவதி நட்சத்திரமா? இப்ப இந்த 3ஆம் இடத்துக்கு அதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அசுவதி, அசுவதியினுடைய கிரகம் கேது. இப்ப இந்த கேது பகவானையும் பார்க்கணும். இந்த கேது பகவான் கடகராசி மண்டலத்துல பூச நட்சத்திரத்துல நிற்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்?
சனீஸ்வரன் நட்சத்திரம் ஐயா.
இப்ப வந்து அலிகிரக நட்சத்திரம். ஓகே, பிரசன்ட்ல அலிகிரக நட்சத்திரம். அப்ப 3ஆம் இடத்துக்கு அதிபதி ஒரு அலிகிரக நட்சத்திரத்தில் நின்று அவர் எந்த நட்சத்திர அலிகிரக நட்சத்திரத்துக்கு அதிபதியாக இருக்கிறாரோ அவரை மீண்டும் பழையபடி திருப்பி எடுத்துக்கொள்ள வேண்டும். 3ஆம் இடத்துக்கு அதிபதி செவ்வாய், செவ்வாய் நிற்கக்கூடிய இடம் அதிபதி, அதிபதியினுடைய இது அசுவதி, அசுவதியினுடைய அதிபதி கேது. இந்த கேதை பழையபடி எடுக்கணும். எடுத்து அந்த கேது பகவான் எங்க இருக்குன்னு பார்க்கும்போது அவரு பூசத்துல நிற்கிறாருன்னு வச்சுக்கிறோங்க. அப்ப இந்த இவருக்கு, இந்த ஜாதகருக்கு புத்திர தோஷம் அல்லது புத்திரத்தை உருவாக்கக்கூடிய வீரிய தைரியஸ்தானம் அல்லது அணுவுல வந்து உயிர்த்தன்மை உருவாக்கக்கூடிய தன்மை குறைவு என்பது கணக்கு. சரி, இப்ப இதே கேது ஆயில்யத்துல என்ன? இதே கேது ஆயில்யத்துல என்ன?
அதுவும் அலிகிரக நட்சத்திரம் தான் ஐயா.
ரைட், ஓகே. சரி, இப்ப ஒரு மேஷ லக்கணம். இப்ப மேஷ லக்கணம்னு வச்சுக்கிறோங்க. ஜாதகர் மேஷ லக்கணம். 3ஆம் இடத்துக்கு அதிபதி யாரு? புதன் பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரம் யாரு? ஆயில்யத்துல நிற்கிறாரா?
அப்ப மீண்டும் அதை திரும்ப பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இந்த மூன்றாம் இடத்துக்கு அதிபதி தன்னுடைய சுயசாரம் வாங்கியிருந்தா அவர் அவருடைய சாரத்திலே வாங்கியிருக்கும் போது அவரே புதன் அவருக்கு வந்துட்டார்ல. அப்ப சனி பகவான் மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகி சனி பகவானுடைய நட்சத்திரத்துல இருந்துட்டாலே உங்களுக்கு இல்லை. அப்ப முதல்ல பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்றாம் இடத்துக்கு அதிபதி அலிகிரக நட்சத்திரத்தில் நின்று அந்த அலிகிரக நட்சத்திரம் மீண்டும் அலிகிரக நட்சத்திரத்தில் இருந்தால் புத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்திற்கு உண்டான அவருக்கு வந்து கவுண்டிங் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகே, திருமண பொருத்தத்திற்கு இப்ப நம்ம பார்த்த இந்த விதிகள் வந்து மிக மிக முக்கியமான விதிகள். இதை முக்கியமா பயன்படுத்திக்கிறீங்க. இதை நீங்க பயன்படுத்திட்டாலே 60% இருந்து 70% திருமண பொருத்தம் சிறப்பாக வரும்.